Welcome to Nadheera's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரோக்கியமான உணவுல வரகு அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவு வரகு அரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற கிளாஸ் இது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. நம்ம எதனால் வறுக்கிறோம் அப்படின்னா பொழு பொழுன்னு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் புலாவ் சூப்பராக வரும். இன்றைக்கி நம்ம புலாவ் தான் செய்ய போகிறோம். இது டிஃபன் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இப்போவே கொடுத்து பழக்குங்க. இந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்து ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, ரொம்ப சேர்த்துட வேண்டாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தண்ணி வற்றுற வரையும் இந்த மாதிரி குக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. தண்ணி இல்லாமல் இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்குங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இதில் மருத்துவ குணமும் அதிகமாக இருக்குது. ஸோ சின்ன வெங்காயமே நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரையும் நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்குங்க. 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. நம்ம புலாவுக்கு இஞ்சி பூண்டு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும், இல்லை அந்த வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி, சின்னதாக ஒரு தக்காளி. உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகளை சேர்த்துக்கலாம். கேரட், பட்டாணி எடுத்திருக்கேன், பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதால குழந்தைங்க காய்கறியும் சாப்பிட்ருவாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். காய் நல்லா வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம குக் பண்ணும்போது வரகரிசிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மல்லி இலை, புதினா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 50%க்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக் ஆகிடுச்சு காயெல்லாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா வரகரிசி, அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு இதில் போதுமானதாகவே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக மல்லி அண்டு புதினாவும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே சிம்பிளான வேலை தான், ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்பவே சத்து நிறைந்தது. நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். 50க்கும் மேற்பட்ட அரிசி வகைகள் இருக்குது. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம ஒவ்வொரு அரிசிகளையும் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எவ்வளோ சூப்பராக பொழு பொழுன்னு வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ் இல்லாமல் சூப்பராக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். அவ்வளோதான், சூப்பரான வரகு அரிசி புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு.